ஆனா ஆவனாய் என்று படித்து நான்கு வேதங்களும் பதினெண் புராணங்களும் முப்பத்தி ரெண்டு தர்மங்கள் தத்துவங்கள் தொண்ணூத்தி ஆறும் கற்று வருகின்ற பொழுது இவனுக்கு வயது ஒரு பன்னிரண்டு பதிமூன்று வயது.
படித்து ஆறு சாஸ்திரங்களும் இருபத்தெட்டு ஆகமங்கள் அறுபத்தி நாலு கலைஞானங்கள் அடேங்கப்பா. அந்த பனிரெண்டு பதிமூன்று வயதிற்கு மேலாக
அடி
பன்னிரண்டு பதிமூன்று வயதுனா இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் பார்த்தா இதுக்கு இருபத்தி ஒரு வயசு ஆச்சு.
பார்த்தா அப்படியா தெரியுது.
இல்ல அவங்க எல்லாம் சண்டாளம் வயசை கூட்டி சொல்லாத, அப்படி இல்ல. பதினெட்டு வயசு, பதினெட்டு பதினெட்டு வயசுனா இப்போ அந்த காலத்துல பெரிய ஆம்பளை.
ஆமா, கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பொழுது பார்த்தேன் இப்படி நிமிர்ந்து பார்த்தார்.
அந்த ஆட்கள் எல்லாம் நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டி இருக்கு.
அடிச்சு விடுவானோ?
ஆனா ஆனா இந்த காலத்துல எல்லாம் ஆளு நோஞ்சா மாதிரி இல்லையே போய்.
அப்படியா? அந்த காலத்துல ஆசிரியர்லாம் உட்கார்ந்து இருந்தார், பிள்ளைகள் எந்திரிச்சு நின்று படிச்சா.
ஆமா.
இப்பெல்லாம் பிள்ளைகள் எல்லாம் ஜம்முன்னு உட்கார்ந்து இருந்தது.
ம்
ஆசிரியர் நின்று கற்றுக் கொடுக்கின்றார்.
அவருக்கு கால் வைத்தாங்கள், அவர் ஆஸ்பத்திரி போறார். இப்படி படித்தான் பாருங்க.
அப்படி
பன்னெண்டு வயதுக்கு அப்புறம் ஆனையேற்றம், வில்லுத்தம், அடிமுறை,
குதிரை ஏற்றம், மல்யுத்தம்,
பிடிமுறை கூடு விட்டு கூடுபாயும் குசலவித்துக்கு கண்ணுக்குள்ள மண்ண மாறி போடக்கூடிய வித்தையும் படிக்கின்றார்.
அதுவும் ஒரு வித்துதாப்பா. தப்பிக்கிறதுக்கு கடைசி வழி அதுதான்.
ஆமையா,
சினிமா மிளகாப்படி போட்டுப்பான்.
கையில கிடைக்கிறத அள்ளி போட வேண்டியது என்ன என்று
அப்படி தப்பிக்க வேண்டும் என்று பதினெட்டு வயது அடைந்தான்.
அடைந்து.
பதினெட்டு வயது ஒரு கல்யாண வயசு. ஆமா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு வாக்களிப்பதற்கும் ஓட்டு போடுவதற்கும் கல்யாண வரம்பு இருக்கும் பதினெட்டு ஒரு வயதுதான்.
சரிதான், பதினெட்டு வயதுதான். ஆமையா, எதனால ஐயா?
ஏன் பதினெட்டு வச்சா என்ன லட்சம் சொல்லு?
எங்களுக்கு தெரியல, தெரியாதுன்னு.
தெரியலப்பா. சபரிமலைக்கு போறலப்பா.
ஆமையா, பதினெட்டு படி இருக்கு.
சபரிமலை அங்க எத்தனை படி இருக்குது? புராணங்கள் எத்தனை?
பதினெட்டு.
பதினெட்டு புராணம். புராணம் சொன்னோம்னா இனி எங்க போய் எழுதுது?
நான் தான் இனி எழுதணும் உட்காந்துறது அப்புறம்.
புராணங்கள் பதினெட்டு.
சரிதான்.
தேவாசுர யுத்தம் ஒரு சமயம் நடந்தது, பதினெட்டு வருஷம்.
ஓஹோ, அடேங்கப்பா,
மகாபாரத யுத்தம் நடந்தது, பதினெட்டு நாட்கள்.
ம்
கேட்டுக்கோ எத்தனை நாளுன்னு.
உண்மைதான்.
ராமாயண யுத்தம் நடந்தது, பதினெட்டு மாதங்கள்.
சரிதான். அடேங்கப்பா.
சூரபத்மனுக்கு முருகபெருமானுக்கு நேருக்கு நேர் நின்று மோதிய ஒரு போர் காட்சி பதினெட்டு நாளிகை.
ஆமையா, சரிதான்.
பதினெட்டு நாளே ஒரு பெரிய தத்துவமான இடம் தான்.
ஆமா
ஓஹோ, அந்த வயதிலே
அந்த பதினெட்டு வயதிலே இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று கல்யாணம் சொல்லிடலாப்பா.
என்று
ஆமா
சம்பந்தம் பார்த்து பேசி முடிக்கிறதுக்குள்ள எப்ப
அப்பப்பப்பா வயசு ஒரு வயசு ஆகி போகுது பாவம்.
அந்த திருமண வயசு தாண்டிட்டேன்னா திருப்பதிக்கு போய் ஒரு மொட்டை அடிச்சிடும், எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருன்னு அங்க ஒரு நேர்ச்சியை போடுறான்.
ஆமா
சரிதான்.
அந்த பதினெட்டு வயதிலே சில பேர் கொண்டை வளர்த்துக்கிறா.
சரி. ஆ
இந்த அதுக்கு கொண்டைக்கு இன்னொரு பேர் என்ன? பூவா? முடி வளர்த்து கொடுக்க வெட்டி கொடுக்குறாங்களேப்பா,
முடி வளர்த்து வெட்டி கொடுக்கறாங்களா? எங்கேயா கொடுக்கறாங்க? புதுசா சொல்லிங்களே ஐயா.
பூ கொடுக்கறது இல்லை.
பூ ஆ பூ
அதுக்கு ஒரு எனக்கு கல்யாணம் நடக்கட்டும் இந்த கொண்டையை வெட்டி நான் பூ கொடுக்குறேன்னு அதுக்கு ஒரு நேர்ச்சை போடுறான்.
எனவனுக்கு கல்யாணம் ஆகண்டா,
நல்ல காரியத்துல கல்யாணம் ஆகும்.
இந்த பதினெட்டு வயதிலே நேசமுற்றாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணை கல்யாணம் முடித்து அந்த பாதாள லோகத்தை இவன் எப்படி ஆண்டு வருகிறான் என்றால்,
ஆ, முடித்து சரி.
எப்படி எப்படி ஆண்டு வருகின்றான்?
அரசை புரிந்துமை வாரான் பாதாள லோகம், பாதாள லோகம் அரிசை நடத்தி வாரா.
அரசு புரிந்துமே வாரார் பாதாள லோகம், பாதாள லோக வரிசை நடத்தி வாரார்.
பாதாள லோகமெல்லாம் பணிந்து நீர் தொழுதிடவே வேதாளை போலே அந்த வேந்தன் வலகத்தான். ஆட்சி பீடத்தில் அமர்ந்தவன் கொஞ்ச காலமாகவே நல்லாட்சிகள் செய்து வந்தான்.
காலங்கள் கடந்து செல்ல செல்ல அவனுடைய மனதிலே கெட்ட எண்ணங்கள், கூடாத சகவாசம் எல்லாம் கூடினான்.
ஆமா. ம் கூடாத நட்பு
ஆமா, கேடாய் முடியும்னா அந்த கூடாத சகவாசம் இப்படி நாலு ரெண்டு சேர்ந்துட்டு பாருங்க.
முடிஞ்சிச்சு. ஆமா.
ஆமையா, என்னைய பண்ணுகின்ற
இதனால் என்ன பண்றான் பாருங்க. ஆலயத்தின் கதவடைத்தான், கதவடைத்தான்,
கதவனைத்தான்
அந்த நரை சிறையில் இட்டான், சிறையில் இட்டான்,
ஆலயத்தின் கதவனைதான் கதவடைத்தான்.
கதவடைத்தான்.
அந்த அந்த நரை சிறையில் இட்டான், சிறையில் இட்டான்.
மானமீனம் இல்லாமல் மந்திரி சொல்லிடாமல் ஏழை குடி மக்களுக்கு மக்களுக்கு
மக்களுக்கு
ஏதுதவி செய்யாமல் செய்யாமல் கூடாத நட்பு.
ஆ,
சேராத சேர்க்க
இதனால் ஆலயத்தின் கதவுகளை அடைத்தார்.
அந்தணர்களை சிறையில் வைக்கின்றான், மாதர் போகம் விளைவிக்கின்றான்.
மதுவை குடித்தான். பஞ்சபாதங்கள் எல்லாம் செய்து வருகின்ற காலத்தில் இந்த பாதாள லோகத்தில்
அந்த காலத்திலே
ஆமா.
லோகத்திலே
பன்னிரண்டு வருடங்கள் மழையே இல்லை.
ஒரு வருடம் இரண்டு வருடம் மழை இல்லை என்று சொன்னாலே பஞ்சம் தாங்க முடியாது.
ஒரு மாசம் மழை இல்லைனாலே ரொம்ப கஷ்டம் தான்.
பனிரெண்டு வருடம் மழை இல்லைன்னா உன் கதி இல்லை என்ன கதி ஆயிருக்குண்டே.
ஆ, உண்மைதான்.
எல்லா மனுஷருக்கும் அந்த கதிதப்பா.
ம்
அங்கு பனிரெண்டு வருடங்கள் மழை இல்லாத இதனாலே உண்ண உணவு இல்லை, உடுக்க உடைகளை குடிமக்கள் படுகின்ற அவதி கொஞ்ச நெஞ்சமல்ல.
சரி, உண்மைதான்.
இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல்
ம்.
அப்படி
குடிஜனங்கள் வயிறிலே வரிக்கு மேல் வரி விதிக்கின்றார்.
அடேங்கப்பா,
பார்த்தார்கள் சிற்றரசர்கள், இவரோடு போர் தொடுக்க வேண்டும் என்று ரத கஜ துரக பதாதிகளோடு இந்த அரக்கனுடைய கோட்டையை முற்றுகையிட்டார்கள்.
இணைய செய்கின்றார்கள் என்று அப்படி
அரண்மனைக்குள் இருந்து பார்க்கின்றான் இந்த பத்மாசுரன்.
இணை இணைய நினைக்கின்றான்.
கதவு ஜன்னல்கள் எல்லாம் அடைத்து தன்னும் தனியான அந்த அறைக்குள் எப்படி அழுது புலம்புகின்றான் பாருங்க.
அறைக்குள் இருந்து எப்படி எப்படி ஐயா
அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிப்பாரும் இல்லை, உற்றாரில்லை பெற்றாரில்லை, ஐயோ உறமுறையாரும் இல்லை,
முற்றாரில் பெற்றாரில்லை, ஐயோ உரநூறையர் யாரும் இல்லை.
அக்கம் இல்லை பக்கம் இல்லை, ஆதரிப்பாரும் இல்லை, கரிபுரி காலால் இல்லை, போர் செய்ய படையும் இல்லை, இல்லை படை இல்லை என்று எண்ணி அரக்கனவன் ஓரலுற்றான். ஐயோ கடவுளே, என்னிடத்தில் எந்த ஆயுதங்களும் இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று அழுது விளம்பிக் கொண்டிருந்த பத்மாசுரன் தப்பிக்க வேண்டும் என்று ஒரு ரகசிய சுரங்கப்பாதையை கண்டு அந்த சுரங்கப்பாதையின் வழியாக இவன் ஓடுகின்றான்.
இணைய நினைக்கின்றார். கண்டு ஓடி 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 எங்கையா வந்து சேருகின்றார்.
கள்ளப்படை என்று சொல்லும் உங்க வனத்தை அடைந்தார்.
அடேங்கப்பா,
அப்பாடா, ஒரு வாரம் தப்பித்தோம் அப்பா, இனி நம்மை துரத்தினார்களே ராஜாக்கள்.
ஆமா.
வரட்டும் முருகை பார்க்கிறேன் என்று கையை தூக்குறான்.
ஆமா.
அவன் கையில ரேகை மட்டும்தான் ஓடுது.
சரி.
அதுவும்
சில பேருக்கு ரேகையே இல்லப்பா,
தாறுமாறால ஓடுது ரேகையும்.
ம்.
என்ன செய்கிறது?
ரேகையே சில பேருக்கு அருவா வெட்டருவா அதிகமா பிடிக்கிறவங்க ரேகை இருக்காது.
ஆமையா, மம்மட்டி வேலை பிடிக்கிறவங்களுக்கு ரேகை இருக்காது.
சில பேருக்கு ரேகையே இல்லையே, அப்ப என்ன செய்கிறது?
அண்ணன் சிரிக்கிறாப்ல.
ஆகையினாலே இந்த உலகிலே பெரிது எது என்று கண்டார்.
உண்மைதான்.
இந்த உலகிலே பெரிது தொண்டன் பெரியவன்.
ம்.
அடேங்கப்பா
தான் ஒரு தொண்டனாக சமய விடுமை என்று இந்த
என்று
என்று
பத்மாசுரன் வல்லரக்கன் என்ன செய்கிறான் பாருங்க.
என்ன?
ஆடை மாற்றி அணிகள் மாற்றி அணிந்த பணிகள் முழுது மாற்றி ஆடை நீக்கி வரிசை நீக்கி மனத்தை நோக்கி மனதுள் தாக்கி ஆடை நீக்கி வரிசை நீக்கி
வரிசை நீக்கி
வனத்தை நோக்கி மனதுள் தாக்கி
வாடை நீக்கி வரிசை நீக்கி
வரிசை நீக்கி
மனத்தை நோக்கி மனதுண்டாக்கி
தவமரிக்க வேண்டும் என்று ஆடை மாற்றினான்.
என்று அணிகலன்களை மாற்றினார்.
வாட
ஆ
என்னன்னே
வாடன்னா அவன் துருபுருன்னு முழிக்கிறான். ஏன் தெரியுமா?
எதனால
சில மனுஷன் பக்கத்துல போக முடியாது, அப்படி ஒரு வாடை குழலி.
அவன் குளிச்சு எத்தனை நாள் ஆச்சோ தெரியல, குழம்பி போட்டு தள்ளி.
ஆகையினால வாடைனா இங்கு வாசனை பொருட்கள் அது அத்தனையும் களைந்து பகவானை நினைத்து தவமிருக்கிறான் பாருங்க.
அடேங்கப்பா நினைத்து எப்படி எப்படி ஐயா
நல்ல அஷ்டகோணல் குண்டம் வெட்டி அதிலே வச்சிர கம்பம் நாட்டி கம்பத்திடி மேலாக கல்லுரலி வைத்தாரே. கல்லுரலின் மேலாக கணத்து செப்பு குடத்தை வைத்தார். செப்பு குடம் மேலாக ஒரு கொட்ட தேங்காய் ஒன்று வைத்தார்.
செப்பு கூடம் மேலாக செப்பு கூடம் மேலாக ஒரு கொட்டம் தேங்காய் ஒன்று வைத்தார்.
கொட்டம் தேங்காய் மேலாக எலுமிச்சம் பழத்தை வைத்தார். எலுமிச்சம் பழத்தின் மேலே செம்பரளி பூவை வைத்தார். செம்பரளி பூவின் மேலே செம்பு ஊசி நாட்டி
அவர்
தவமிருக்கின்றான் பத்மாசுரன் வல்லரக்கன்.
ம்
எப்படி
பன்னிரண்டு ஆண்டுகள் பகவானை நினைத்து
தவம் இருக்கிறான்.
தம்பி இப்படி வச்சா கேட்கணும். இப்படி தவமிருக்கிற பொழுது இவனுடைய தவநிலையை அறிந்த பகவான் சிவபெருமான்
இருக்கிற பொழுது
சரி.
சிவபெருமான்
நந்தீஸ்வரரை வரவழைத்து,
ஆமா,
வரவழைத்து,
அப்பா நந்தி,
என்ன
ஐயனே
நீ சென்று இந்த பத்மாசுரன் வல்லரக்கனை அழைத்து வா,
ஆகட்டும்
அழைத்து வா என்று சொன்னவுடனே அவர் அழகானவர் அந்தணர் வடிவம் கொண்டு பற்பல வரங்களை கடந்து
சொன்னவுடனே வடிவம் கொண்டு
கடந்து
அரக்கன் தவமிருக்கின்ற கல்லப்படை என்று சொல்லும் வனத்தை அடைந்தார்.
அடேங்கப்பா.
வந்தவர் சுற்றுமுற்றும் பார்க்கின்றார். கரையான் புற்றாகவே கண்ணில் தென்படுகிறது.
அம்மா.
ஆனால் அதில் ஒரு புற்றிலிருந்து மட்டும் சிவநாமம் கேட்கின்றது.
சிவநாமத்தை உச்சரிக்கின்ற இவனை கைதொட்டால் கலகமிடுவார் என்ற ஆண்டவன் பெயரிலே கீதமொன்றை பாட
ம் மெய் தீண்டினார். சரி.
பாடு.
இந்த அவநிலைகள் இருக்கின்ற பத்மாசுரன் கண்களை திறந்தான்.
ம் அம்மா.
இறைவன் திருவடிகளை விழுந்தான்.
சுவாமி
சரிதான்.
ஆண்டவா, எனக்கு வரம் தர வந்திருக்கின்ற சர்வ ஈஸ்வரா,
இறைவா,
அடை பக்தா, நான் முதற்கோட்டை காவலாளியாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமாள் அடியேன்.
ஆண்டவா, அப்படியா? எனக்கு வரம் தந்த வரவேண்டிய சிவனி தாங்கள் இல்லையா சுவாமி?
ஆமாப்பா, நான் இல்லையப்பா, உன்னை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
என்று இருவருமாகவே எப்படி வருகிறார்கள் பாருங்க.
இருவருமாகவே எப்படி எப்படி வருகின்றார்?
ஏகி பலகாத வழி நேடந்து வழி நேடந்து
வழி நடந்து
ஏறி மயிராற்று பாலம் விட்டார். பாலம்
ஏகி பலகாத வழி நடந்து வழி நடந்து
வழி நேடந்து
எரியும் மயிலாற்று பாலோ விட்டார் பாலோ விட்டார்.
பாலங்கடந்தங்கு கரை மீது ஏறி வானவர் நாட்டிலே செல்லுவாராம். ஏனமதாகிய பிரம்மலோகம் பிரம்மலோகம்
பிரம்மலோகம்
இந்திரலோகத்தில் புதுமை புதுமை அரக்கும் நந்தி பகவானுமாக
ஆமா.
அப்படி
மயிர்பாலம் நூற்பாலம் கிடந்து பற்பல லோகங்கள் கிடந்து சிவலோகத்தை அடைந்தார்கள்.
கடந்து கடந்து வந்தவுடனே பார்க்கின்றான்.
அடேங்க.
பகவானிடத்தில் கேட்டான் ஒரு வரம்.
என்ன வரம் கேட்கின்றார்?
தூண்டு விரலுக்கு தலை அரும்படியான வரத்தை தாருங்கள் என்று கேட்டார்.
கேட்டவுடனே
பகவான் எப்பேற்பட்டு வரம் கொடுத்தார் பாருங்க.
இப்பேற்பட்ட வரமையா கொடுக்கின்றார்.
தளமதில் உன்னதுடல் பொடிபடவே பொடிபடவே தந்தே நீ கேட்ட வரமதுதா.
தளமதில் உனதுடல் பொடிபடவி பொடிபடவி தந்து நீ கேட்ட வரமதுதா.
கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று கிருபை மனதோடு எழுந்திருந்தார். நேற்று பட்டதொரு புலியை போல் புலியை போலே வெகுண்டு எழுந்தவன் ஓடி. தளமதில் உனதுடல் ஓடிவிட தந்தேன் என்று சொன்னார்.
தந்தை என்ற வார்த்தை மட்டும் காதில் கேட்டது.
அந்த வார்த்தை காதலி கேட்டவுடனே
ம்
ஆடினான் பாடினான்
கேட்ட வரத்தை தந்துவிட்டார் என்று சொல்லி எவரிடத்திலும் சொல்லாமலேயே இவன் வந்து கொண்டிருக்கிறார்.
என்று சொல்லி
அடேங்கப்பா.
வருகின்ற பொழுது நாரதன் சூழ்ச்சியினால்
பொழுது
ம்
மீண்டும் அறத்தை சோதிக்க விடும் என்று இவன் கைலாயமலை கோடோடி வந்தான் பாருங்க.
வருகிற பொழுது
இந்த பத்மாசுரன் வல்லரக்கன் வருகின்ற இந்த ஓசை கேட்ட தேவர்கள் யார் யாரெல்லாம் ஓடுகிறார்கள் என்றால், வானவர்கள் ஓடினார், மறையவர்கள் ஓடினார், மாலையிலும் ஆதித்த சந்திரன்
தேவர்கள் யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்? மறையவர்கள் ஓடினார்,
ஓடினா
பாலையனோ ஆதித்த சந்திரனும் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், இறையவரும் ஓடினார்,
இறையவர் ஓடினார்,
இந்திரன் தந்தேவன் ஓடினார், வானவர்கள் ஓடினார், தவமுனிமார் ஓடினார்,
தானவர்கள் ஓடினார், தவமுனிமார் ஓடினார்.
தைலுமை பார்வதி உன்னானும் ஓடினார்.
ஓ
அரக்கனுக்கு பயந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள்
பயந்து நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், தானவர்கள், வானவர்கள், கின்னரர்.
சங்கத்தார் சமயத்தார் என்று எல்லோரும் ஓடினார்கள். சிவனும் ஓடினாரா?
அவர் எப்படியா ஓடுவார்?
ஆமா
ஓடுவது போல ஒரு மாயை செய்தார்.
இது
அந்த மாயையை இவன் நிஜம் என்று நம்பி
அந்த சிவனை துரத்தினான் பாருங்க.
அப்படி என்ன சொல்கின்றார்?
என்ன சொல்றான்? ஏ சிவனே, கள்ளவரத்திலிருந்து கைலாச மலையை விட்டு
ஏய், கைலாச மலையை விட்டு
காட்டு வழி ஓடலாகுமா? பரமசிவா, காட்டு வழி ஓடலாம்.
ஓடலாகுமா
கள்ளவரத்தை தந்து கைலாச மலையை விட்டு
இதை கைலாச மலையை விட்டு
காட்டு வழி ஓடலாகுமா? பரமசிவா காட்டு வழி ஓடலாகுமா?
ஓடி ஒளித்திட்டாலும் பரமசிவனே உண்மை. ஏ பரமசிவா,
ஏய்
ஓடி ஒளித்திட்டாலும் பரமசிவனே உண்மை
பரமசிவமே உம்மை
ஒருபோது விடமோ மாட்டேன். ஏ பரமசிவா, ஒருபோது விடமோ.
மாட்டேன் விடவோ மாட்டேன்.
கள்ள வரத்தை தந்து விட்டு கைலாயமலை விட்டு ஓடுகிற சிவனே, எங்க ஓடினாலும்
ஏய் விடவே மாட்டேன்.
நீர் காற்றாக பிறந்தாலும் உம்மை கண்டதுண்டம் செய்து விடுவேன்
ஈயாக பிறந்தாலும் எருதுண்டம் செய்து விடுவேன்.
என்று சிவனை துரத்தி வருகிற பொழுது ஓடுவது போல் மாயை செய்த சிவபெருமான்
வருகிற பொழுது
ஆமா
வருகின்ற வழியிலே ஒரு நந்தவனத்தை உருவாக்கி அந்த நந்தவனத்திலே எப்படி மறைந்து கொள்கிறார் பாருங்கள்.
அதிலே தனக்கென்று ஒரு மலர் எப்படி எப்படி அவர் கொள்கின்றார்?
மறைந்ததன் அருகிருந்த பூவினிலே மங்கை பங்கனும் கங்காத மறைந்த நன்னறியிருந்த புவியிலே
மறைந்த நன்னறி இருந்த புவினிலே மங்கை மன்னனும் கங்காதரனும் மறைந்த நன்னறி இருந்து புவினிலே
துறந்த மனத்தை துறந்த மனத்தை பறந்து கொடுத்த மரத்திற்காக செவ்வுதலை மலருக்கள் சிவலிங்கமாக மறைந்தார்.
பறந்த காக்கி போல் பறந்த காக்கி போல் பின்னால துரத்தி வந்தாலே வல்லரக்கன் இதுவரைக்கும் ஓடி வந்த கால் தடம்
ஆமா.
அந்த சிவனை காணாமல்
இருக்குது.
ம்
அப்படி
அவன் அழுது விளம்புகின்றான்.
எப்படி?
எங்கே மறைந்தீரோ சிவமே, எங்கே ஒளித்தீரோ?
ஏ சிவமே எங்கேயும் மறைந்தீரோ சிவமே,
சிவமே.
எவ்விடம் தான் சென்றீரோ?
பன்னிரண்டு வருடமாக பாரதமும் செய்தேனே, பொய்யான வரத்தை தந்து புல்சடையா போகலாமா?
ஓ
சிவனை நோக்கி அவன் அழுது விளம்பிக் கொண்டிருக்கிற பொழுது அந்த சிவபெருமான் திருமாலை தஞ்சமடையவும் அத்தான்
இருக்கின்ற பொழுது அடையவும்
என்ன
அந்த அரக்கனை கொல்ல வேண்டும் என்று சொன்னவுடனே, அரக்கனை கொல்ல வேணும்னு சொல்றேன் மாப்பிளே, நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
என்ன சொன்னவுடனே ஆமையா என்ன மச்சான் நீங்க மாடு மேய்க்கிறீங்க?
நான் மாடு மேய்க்கிறோம்ல, நீங்க இந்த மாடு மேய்க்கிற மடையனல்லவோ மாடு மேய்ப்பார், மகாதேவர் மாடு மேய்க்கலாமா?
ஆமா மச்சான். ஆ மேய்ப்பா
இடையன் அல்லவோ ஆடு மேய்ப்பான், இந்த ஈசன் ஆடு மேய்க்கலாமா?
அப்படி
இந்த ஈசன் ஆடு மேய்க்கலாமா?
என்ன மச்சான் சொன்னீங்க?
மாப்பிளே, மாடு மேய்க்கிறவ மடையன், ஆடு
என்ன நல்லா இருக்குதே.
ஆடுமை.
மேய்க்கிறவெல்லாம் இடையன்.
ஓஹோ, இது இந்த கதை நல்லா இருக்கே.
ஆமா
அப்ப கொலைகாரன் தானே கொலையும் பண்ணணும்.
உண்மைதான்.
இந்த கோபாலன் கொலை பண்ணலாமா?
ஆனா
மாப்பிளே, நீங்க மட்டும் இந்த அரக்கனை கொல்ல மாட்டேன் என்று சொல்லிட்டீங்க,
என்ன
ம்
சொன்னால்
உங்க தங்கச்சியோட நான் குடும்பம் நடத்த மாட்டேன்,
ஆனா உன் எந்த வார்த்தையை சொல்லி என்னை அடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வார்த்தையை சொல்றீங்க.
கைலாய மலைக்கு போக மாட்டேன்
ஆமா
அப்படி சொன்ன
என்று சொன்னவுடனே
சரி.
உடனே
கொண்டவன் இளையா கொடுத்தவன் இளையான்னு சொன்னான். கொடுத்தவன் தான்ப்பா ஏழை, சரி மாப்பிளே, மாடு மேய்க்கிற விதத்தை சொல்லிதாருங்க
அவன் தான் ஏழை. என்ன மச்சான்
ஆமா
என்று சொன்னவுடனே சிவனுக்கு
சொன்னவுடனே
ம்
மாடு மேய்க்கிற விதங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கவும் சிவபெருமான் இடையராக சமய அரக்கரை கொல்வதற்காக வச்சிமால் அச்சுதன் நாராயணன் கொண்டல் வர்ணம் தன் உடலை சுரூபம் மாறியே
கொடுக்கவும் சமய என்னை இணையா செய்கின்றார். சொரூபம் மாறியே
கோசலையால் பெற்ற மகன் கோலம் கொள்வாரா.
கொண்டல் வர்ணன் தன்னுடனே சொரூபம் மாறியே
மாறி மாறி
கோசலையால் பெற்ற மைந்தன் கோலம் கொள்வாரா.
ஆண்டரோடிமை அவர் கண்டான்
ஆனந்தமாக
ஆனந்தமாக
அச்சுதனாரி செய்வர.
பெண்பருவமாய்
கரிய நிறத்தி உடைய கண்ணன் தனது கரியை கார்மிக நிறத்தை மாற்றி
ஆமா சரி.
மாற்றி
தேவர்கள் மயங்கு விதமாக மோகினி வடிவம் கொண்டார்.
அடேங்கப்பா.
பெண்ணாக பெருமாள் வடிவெடுத்தான்.
ம்
ஒரு பெண்ணு பிறந்த பொழுதே நல்லா இருந்துட்டாலும், நல்ல அழகாக இருந்துட்டாலும், வளர வளர இருந்துட்டாலும் அந்த பெண்ணிற்கு தகுந்த ஆடை ஆபரணங்கள் அணிந்தால் அதை விடவும் அழகு.
உண்மைதான். சரி. ஆ
அடேங்கப்பா, உண்மைதானே.
மண்ணிட மண்ணிட பொன்னிட பொன்னிட.
மண்ணிற்கு அழகு, பெண்ணிற்கு அழகு அல்லவா?
சில பெண்களுக்கு பொண்ணு பொண்ணை போட்டுட்டாலும் பரவாயில்ல,
முகத்தில புன்னகைன்னு ஒண்ணு வேணும்.
அது வேணும்லப்பா. சில பேர் எத்தனை ரூபா தாரம், லட்ச ரூபா தாரம்னாலும் சிரிக்க மாட்டான்.
லட்ச ரூபாய் நீங்க கோடியே கொடுத்தாலும் நான் சிரிக்கவே மாட்டேன்.
தட்டி கொடுத்தாலும்
அது சிரிக்கணும் இல்லையா? சிரிக்காது.
ஆமா ஐயா.
பகவான் கிருஷ்ண பரமாத்மா எப்பேற்பட்ட ஆபரணங்கள் அணிந்தார் பாருங்க.
அப்படி எப்பேற்பட்ட ஆபரணம் ஐயா!
பாடகம் சிலம்பு தண்டை ஈடு எல்லாம் புதுசு,
ஈடு கொண்ட எல்லாம் புதுசு,
பத்திரமாத்த தங்க ஒட்டி அணமா
ஒட்டியானமா
பார்த்து பதினாயிரங்கள் கண்ணனை வார்த்து பதினாயிரங்கள் வேணும்.
பத்திரை மாத்து தங்க ஒட்டியானமா ஒட்டியானமா பார்க்க பதினாயிரங்கள் வேண்டுமா, பெண்ணவளை பார்க்க பதினாயிரங்கள் வேண்டுமா?
மூவாயிரம் வந்துருவா மூக்குத்தியாம் செய்கல்ல
பச்சைக்கல்லாம் பவளக்கல்லாம்
மோகன மாலை கழுத்தில் கழுத்தில் நாகமாணிக்க மாலையதோ நாகமாணிக்க மாலையதோடு சொல்லி அழகான மோகினி பெண்ணாக வடிவெடுத்து மேளக்காரங்க வாங்க,
அப்படி
ஐயா வடிவெடுத்து நின்று
மோகினியாக வடிவெடுத்து வந்து நின்று மேள மேளம் அரக்கனை கொல்ல வேண்டும் என்று அந்த அடர்ந்த வனத்திலே வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே மோகினியானவள் வந்திருக்கின்றாள்.
என்று இருக்கின்ற பொழுது அங்கே
இந்த அரக்கன் மோகினி கண்ட பாருங்க, கண்டவுடன் வல்லரக்கல் காதல் கொண்டு இவை மறந்து வண்டாடும் பூங்குழலே மாதரசே கண்மணியே
கண்டவுடனே கண்டவுடன் வல்லரக்கன் காதல் கொண்டு மெய் மறந்து பூங்குழலே பண்டாடும் பூங்குழலே மாதரசி கண்மணியே.
பூங்குழலே உன் ஊரு என்ன பெயரு என்ன, அப்பா அம்மா பெயரு என்ன, தந்தை யாரு தாயாரு, வந்ததொரு விவரம் அதை வந்ததொரு விவரம் அதை
ஓ
வகைப்படியை சொல்லுமன்னா.
ஆமா
வந்ததொரு விவரத்தை வகைப்படியை சொல்லி என்று சொன்ன பொழுது அந்த ஊர் பேரெல்லாம் சொன்னாங்க பாருங்க.
சொன்ன பொழுது அப்படி
அதுக்கு அப்படி ஆனாலும் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார்.
ம்
என்று சொன்ன உடனே என்ன என்ன சத்தியம்தான் எந்திலையே செய்து தரேன் கையதிலே கைவிடவோ ஓ
என்ன என்ன சத்தியம்தான் ஏந்திலை செய்து தர மெய்யதிலே கைவிடவோ நீண்டவள் ஏந்திடவோ அந்த அந்த தலங்கள் எல்லாம் ஆணையிடவோ
அந்த அந்த தலங்கள் எல்லாம் ஓ
இந்த நல்ல தலமதியிலே எளிதான ஆணை உண்டு
தளமதிலே இந்த நல்ல தளமதிலே எளிதான ஆணை உண்டு
தளமதியிலே சத்தியம் சொல்றேன்.
அப்படி
தூண்டு விரலை கொண்டு யார் சிரசிற்கு நேராக நீட்டினாலும்,
கொண்டு
ஆமா
அதாவது வலதுகை எடுத்து
ம்
உன்னுடைய
முந்தாரக்காரன் இயேசுமுற்றாளை விட்டேன் என்று தொண்டைக்கு நேராக நீட்டினால் போதும் என்று சொன்னவுடனே
உன்னை தொட்டேன் சொன்னவுடனே
பெண் பெயரிலை கொண்ட காதல் காரணமாக இந்த பத்மாசுரன்
அம்மா
இனி இனிய செய்கின்றான்.
தீதடந்த வல்லரக்கல் செயலை ஒன்று பிரிந்து கையெழுத்து தூண்டு விரல் கருத்ததில் இதைத்த போது கொய்ததல்லவா அரக்கன் தலை தெரித்து கொடுவானில் போய் விழுந்திடுமாமே.
தீதடந்த வல்லவர்கள் கைகளை உணர்ந்து திரும்பி நின்று ஓ கருத்துதிலே தொட்ட போது
அரக்கனை கொன்று அந்த கொலைகளை விட்டு நடந்து வருகின்ற பொழுது மோகினி வேஷத்தை காண்பிக்க வேண்டும் என்று சொல்ல கண்டால் குழப்பத்தில் இருந்து முடியும் மச்சான்.
அது வருகின்ற பொழுது சொல்ல
அம்மா வேண்டாம்.
ஆனாலும் பரவாயில்லை.
ம் காட்டுங்கள்.
மோகினி வடிவத்தை திருமால் எடுக்கின்ற பொழுது புருவத்தால் இயேசுவிட்டி பொங்கரவும் மருவிதான் இருப்பவர் போல் மயக்கிடுவின இப்போ பெருகத்தாலே சமைந்து வேதியரும் நடந்து செல்ல நடந்து செல்ல சிவன் திருமுன் நடிதடங்கும் வாழ்மையிலாள்
எடுக்கின்ற பொழுது உருவத்தால் சிமிட்டி மருவிதான் இருப்பவர் போல் பெருகத்தாலே சமைந்து சிவன் திருமுன் நடந்து செல்ல சிவன் திருமுன் நடுநடுங்கும் வாழ்மையிலா.
சிவன் திருமுன் நாளாறு நாளைகளே சரி வாரத்திலே பங்குனி வாழ்
கேசரி வாழ்விலே பங்குனி வாழ்த்திரத்தில் பதினேழாம் தேதியிலே.
பதினேழாம் தேதியிலே ஸ்ரீ தர்ம சாஸ்திர.